இன்னைக்கு ஆத்தாவோட வாழ்க்கை வரலாறை பற்றி கேட்க போகிறோம். இவங்க வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் பாட்டி தான். இவங்களோட வாழ்க்கை வரலாறு, சின்ன பிள்ளையிலேருந்து என்னென்ன பண்ணாங்க, எப்படி சினிமாக்குள்ளே போனாங்க, எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எத்தனை பிள்ளைங்க இருக்குது இவங்களுக்கு அப்படின்றத நம்ம கேட்க போகிறோம். ஆத்தா, உன் பேர் என்னத்தா?
என் பேர் சீனியம்மா.
ஆத்தா, உங்கள் வாழ்க்கை வரலாறை சொல்லுங்கள். நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன என்னென்ன கஷ்டப்பட்டு வந்தீங்க?
நான் ஒரே பொண்ணு தான் பிறந்தது.
ஆ.
எங்கள் அப்பா அம்மாலாம் செத்து போயிட்டாங்க.
ஆ.
யார்? எங்கள் அப்பா செத்து போயிட்டா, எங்கள் அம்மா இருந்தா.
ஆ.
வளர்த்து கருத்து இருந்தா அவங்க செத்துட்டா.
ம்.
அப்புறம் கல்யாணம் முடித்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஹோட்டல் வச்சு, பழக்கடை வச்சு வியாபாரமாக பண்ணுவேன்.
ம்.
நிறைய வியாபாரத்துக்கு போவேன்.
ம்.
ஆனால் அந்த சின்ன சின்ன பெரிய பெரிய வியாபாரமே தூக்கி விற்பேன்.
ஓ.
மொத்தம் மொத்தமாக தூக்கி விற்பேன்.
ம். ம்.
அப்புறம் பிள்ளை ஏழு பிள்ளை வந்துச்சு.
ம். எத்தனை பிள்ளைங்க?
பிள்ளையெல்லாம் ஏழு பிள்ளைய.
ஏழு பிள்ளைங்க. ஆ.
பத்து பிள்ளைன்னு சொல்லுவீங்க.
பத்து செத்து போச்சு, மூணு செத்து போச்சு. அப்புறம் சின்னதாக இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஏழு இருந்துச்சு.
சரி. ஆ.
ஏழு இருந்து கல்யாணம் பண்ண பிறகு ரெண்டு பேரும் செத்து போனேன்.
ஆ. ஆ.
பெரியவனு கேபி ராசாவு, ராமலிங்கம்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் பொம்பளை பிள்ளை மூணு பிள்ளைய காட்டி கொடுத்து அது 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 பாரு நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
எந்த குறையும் நல்லா இருக்குது.
ம். ம். எப்படி சினிமாக்குள்ள போனீங்க? சினிமாக்குள்ள எப்படி சினிமாக்குள்ள எப்படி அறிமுகமானீங்க?
நான் என் மகன் பாண்டி அங்கே இருந்தேன். போக வர இருப்பேன் வீட்டுக்கு.
ஆ.
எப்போ சங்கர் எங்கேன்னு பார்த்துருக்காப்புல.
சரி.
அவர் அந்த அம்மா ஆறு என்ன எங்கே பாண்டி அம்மாண்டுவேன்.
ஆ.
என் ம பாண்டிகிட்ட சொல்லி கூப்பிட்டு அங்கே போனேன்.
சரி.
சங்கர்கிட்ட போகவும் அவர் எடுத்துக்கிட்டார்.
உங்க ஃபர்ஸ்ட் படம்?
ஃபஸ்ட்டு படம் சிவாஜி,
சிவாஜி, ரஜினி படம்.
ரஜினி படம் காவேரி யாரும் கை குத்தணும்.
அந்த பாட்டுல வரீங்கல்ல, பல்ல இலக்கா பல்ல இலக்கா பாட்டுல.
ஆமாம், ஆ பல்லேலக்கா அது அதான் ஃபஸ்ட்டு.
ஆ, அந்த கிராமத்து குடிசையில ராத்தாவோட ருசி இருக்கும், அதுதானே?
ஆமாம் ஆமாம்
அதுல நீங்க அம்மி ஆட்டுற மாதிரி வருவீங்க, கரெக்டா?
ஆமாம், ஆட்டிக்கிருப்பேன்.
எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க?
நிறைய படம் நடிச்சிருக்கேன். என்ன அச்சு படம் நிறையா சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு நடிச்சிருக்கு.
விஜய் படம், அஜித் படம், எங்களுக்கு தெரிஞ்ச அதுக்குள்ள நடிச்சிருக்கீங்க.
இப்போ என்ன முடியாது.
ஆ. ஆ. உங்க வயசு என்னத்தா இருக்கும்?
எனக்கு தொண்ணூறு வயசு.
தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. இப்ப ஏதாவது ஷூட்டிங் போனீங்களா?
இப்போ இந்த டெய்லர் டூ போனேன்.
ஆ.
இப்போ போயிட்டு தான் இருக்கேன்.
இப்பயும் உன்னால நடிக்க முடி- முடியுது என்னத்தா?
நடிப்பேன். நான் நல்லா ஓடுவேன். ரஜினி கூட கூட ஓடுவேன்.
இப்பயும் நல்லா சுறுசுறுப்பா இருக்கீங்க.
நல்ல சுறுசுறுப்பாக இருப்பேன்.
இப்ப எங்க வயசுல எல்லாம் நாங்கெல்லாம் உ- உங்க வயசுல இருப்போமான்னு தெரியல. எங்க காலத்துல இருக்கவங்க உங்க வயசுல இருப்போமான்னு தெரியல.
இப்போ நீங்கள் ஓடினாலும் ஓடி பிடிப்பேன்.
பரவாயில்ல. என்றும் பதினாறு மாதிரி எப்பயும் இப்படியே இருக்கணும் நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேச்சின்னு ஒரு பேய் படம் பண்ணீங்க. அந்த பேச்சு படத்துல வர மாதிரி சிரிச்சு காட்டுதா?
போதும் தா, போதும் தா. சூப்பரா சிரிக்கிறீங்க, பரவாயில்ல. இந்த வயசுலயும் அழகா இவ்வளவு அழகா தம் கட்டி சிரிக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம் சிரிக்கவே தெரியாது. இந்த மாதிரிலாம் வந்து கேமரா ஆன் பண்ணி சிரினா சிரிக்கவே தெரியாது.
இன்னைக்கு சிரிக்க முடியல, இப்போ சிரிக்க முடியலை. என்ன
ஆ அதான் அதான் கொஞ்சம் முடியாம இருக்கறனால முடியல. பரவாயில்ல, முடியாம இருக்கும்போது இவ்வளோ அழகா சிரிச்சு காட்டுற, பரவாயில்ல. என்னத்த சாப்பிட்டாச்சா?
சாப்பிடாச்சுப்பா.
அதுல இவ்வளோ பெரிய தோடு மாட்டிருக்கீங்களே, வலிக்காதா?
அது தண்டைக்கு, அது பிறந்த ஏழாம் நாளே காது குத்தி வளர்க்குறது.
எது காது இப்படி வளர்ப்பீங்களா?
அவன் குறவனு வச்சு அவனுக்கு இப்போ மூணு மாதத்துக்கு சாப்பாடு போட்டு அவனுக்கு கோழி அடித்து வச்சு சம்பளம் கொடுத்து மூணு மாதத்துக்கு வருவேன்.
ஆ ஆ நிஜமாவா?
நெசமாகவே அது
மூணு மாசத்துக்கு வந்து காது வள வளர்த்து விடுவாங்களா?
காது வளர்த்து சம்பளம் வாங்கிட்டு போய் தக்கை வச்சு நூல் சுற்றி சுற்றி வைப்பேன்.
ஏழு வயசுல இருந்தா? ஆ
ஏழு ஏழு நாளையிலிருந்து.
பிறந்த ஏழு நாள்ல இருந்தா?
ஆமாம் ஆமாம்.
ஆ புதுசா இருக்கேதா, எனக்கே இப்பதான் தெரியுது. காதுல நிறைய மாட்டிருக்கீங்களே. இப்ப ஸ்டைலா வந்து சைடு காது குத்துவோம்ல, அந்த மாதிரி.
அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பெரிய வழியாக பண்ணுற ஏழு வயசு ஊற்றணும்.
அதெல்லாம் என்னென்னத்தா? இது என்னென்னமோ பேர்லாம் சொன்னீங்களா, என்னத்தா?
இந்த இது ஒன்றுப்பு,
ஏன் காட்டுங்க, கையெடுத்தா. ஆ எது உனப்பு? ஆ கையை காட்டுத்தா. ஆ ஆ ஆ மொத மாட்டிருக்கேன்.
இது ஒன்றுப்பு, இது இது எதிர்த்தட்டு, இது டோலாக்கு,
ஓ ஆ ஆ
இது முருத்தட்டு, இது கொப்பு, இது குருத்தட்டு, குருத்து.
ம் ஓ குருவி தட்டா? குருத்து. பரவாயில்ல, என்னென்னமோ மாட்டிருக்கீங்க. இவ்வளோ இவ்வளோ காது குத்தி. இப்பெல்லாம் வந்து ஒரு காது குத்தினாலும் நமக்கு வலிக்குது. எத்தனை காது குத்திருக்காங்க பாருங்க வரிசையா.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இது ஒரு அழகுதான்.
அதான் இப்போ நாங்கள் முள்ளை கொண்டு குத்துவோம்.
ஆ முள்ள வச்சா இந்த காது குத்துறாங்க அந்த மாதிரியா?
ஆமாம், சும்மா குத்துறது விளையாட்டு பிள்ளைய முள் வச்சு.
ம் ஆ ஆ அப்படியா? முள்ளு வச்சு குத்துவீங்களா?
ஆ முள் வச்சு குத்தும் கருவம் முள் இருக்குல்ல, நாங்களே குத்திக்கிறோம் சின்ன பிள்ளைய.
அது நீங்களே குத்தி குத்தி? ஆ
ஆமாம், சின்ன பிள்ளைய சின்ன சின்ன பிள்ளைய குத்திக்கிடுவோம்.
ம் ம் ம்
நான் எங்கள் பாட்டிகிட்ட வளர்ந்தேன்.
ஓ ஆ
நல்ல வழி வளர்த்தாங்க, கடை வச்சுருந்தாங்க, நல்லா இப்போ நல்லா வளர்த்தாங்க.
ஆ ஆ
எந்த தப்பு தவறு இல்லாமல் நல்லா வளர்த்தாங்க. நான் நல்லா சொன்னபடி கேட்டு வளர்ச்சி.
ம்
அது ஒரு காலம். இப்போ அப்படி வளர்க்க முடியாது, அப்படிலாம் எடுக்க முடியாது.
அப்ப நிறைய வேலை பார்த்துருக்கீங்க.
நிறைய வேலை நிறைய.
எந்த வயசுல கல்யாணம் ஆச்சு?
எனக்கு பதினாலு வயசில் கல்யாணம்.
பதினாலு வயசுல ஆயிடுச்சு. அந்த காலத்துல இப்ப இப்ப பதினெட்டு வயசு மேலதான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றாங்க.
ஆமாம், பதினாலு.
அந்த அந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது.
ஆமாம், பதினாலு வயசில் கல்யாணம்.
ஆஹ் வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
எனக்கு பத்து பிள்ளை வந்துச்சு.
பத்து பிள்ளைங்க. ம்
ஆமாம், மொ மொதல் மூணு செத்து போச்சு. அப்புறம் ஏழு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏழு கல்யாணம் முடிச்சுட்டா ரெண்டு ஆம்பளை போய் செத்து போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பிள்ளை வீட்டில் இருக்குது. நாலு பொம்பளையே மூணு ஆம்பளை இருந்தாங்க. நான் நாலு ஆம்பளையும் மூணு பொம்பளையும் இருந்தாங்க.
ம் ஆ ஆ ஆ
இப்போ எல்லோரும் நல்லா இருக்குது. அது பாட்டில் பேரம்பேட்டி கொள்ளு பேரம்பேட்டி அது பத்து இருபது கிடக்கு, நிறையா இருக்குது.
பேரம்பேத்தி, கொள்ளு பேரம்பேத்தி அதெல்லாம் நிறைய இருக்கு. ஆ.
இப்போ மதுரையில தான் ஸ்டேவா? மதுரையில தான் இருக்கீங்களா?
நான் மருதில் இருக்கேன். நான் சென்னையில் இருந்தேன்.
ஆ.
இப்போ தான் காலி பண்ணி வந்து போன மாதம்.
போன மாசம் தான் காலி பண்ணி வந்தீங்களா? ஷூட்டிங் அப்போ மட்டும் அங்கே போய்க்கிருவீங்க.
ஆமாம், ஷூட்டிங் போயிருக்காரு சென்னையில் வீட்டில் வீடாக
பரவாயில்ல, இந்த வயசுலேயே சுறுசுறுப்பா அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் போறது பெரிய விஷயம். ஷூட்டிங்னா ஷூட்டிங்னா எந்தெந்த ஊருக்கும் வர சொல்லியிருப்பாங்கல்ல?
அதெல்லாம் போயிட்டு ஓடியாந்துருவேன். இப்போ ஜெயிலர் டூ போனேன்.
எந்த ஊர்ல ஷூட்டிங் நடந்துச்சு?
அங்கே தான் சென்னையில் தான்,
சென்னையில தான் நடந்தது. பரவாயில்ல.
மாந்தோப்பில்.
ம் ம். ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் கொஞ்சம் நல்லா பேசுவாங்களா உங்ககிட்ட?
என்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுவாங்க.
ஆ, பரவாயில்ல. நல்ல மரியாதையா இருப்பாங்க.
நல்ல மரியாதை இருப்பாங்க, நல்லா கொடுப்பாங்க.
ம். ம்.
கேரம் மட்டால் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, கேரவன் கொடுப்பாங்க. ஆ ஆ ஆ.
கேரம் கொடுப்பாங்க.
இப்போதான் நீங்கள் நிறைய படம் நடிச்சதுனால கொஞ்சம் ஃபேமஸ் ஆனதுனால கேரவன் கொடு.
அந்த கேரவனில் சீனியமான எழுதியிருக்கும்
ஓ ஓ ஓ ஓ.
போடு.
ம் ம் ம்.